ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இந்த ஆண்டின் இரண்டாவது கடைசியுமான சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ உள்ளது. இது மார்ச் மாதம் நடந்த சந்திர கிரகணம் போல் இல்லாமல் முழுமையான சந்திர கிரகணமாக நிகழவுள்ளது. செப்டம்பர் 7ஆம் தேதி அன்று இரவு 9:56 மணிக்கு துவங்கி நள்ளிரவு 1:26 வரை சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. முழு சந்திர கிரகணம் இரவு 10:59 மணிக்கு துவங்குவதாக சொல்லப்படுகிறது. பொதுவாகவே சந்திர கிரகணம் என்பது பௌர்ணமி நாளில்தான் நிகழும். இந்த முறை ஆவணி பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. திருவண்ணாமலையில் உள்ள மலை கோவில்களில் பௌர்ணமி நாளில் மலை வலம் வந்து கிரிவல வழிபாடு செய்வது பக்தர்கள் பலரின் வழக்கமாக உள்ளது. அப்படி திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் செல்பவர்கள் சந்திர கிரகணம் செல்லும் நேரத்தில் கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்ளலாமா கூடாதா என்ற சந்தேகம் பலருக்கு உள்ளது. செப்டம்பர் 7ஆம் தேதியன்று அதிகாலை 1:49 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 12:32 வரை பௌர்ணமி திதி உள்ளது. செப்டம்பர் 7ஆம் தேதி அன்று அதிகாலை 1:41 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி இரவு 11:38 வரை கிரிவலம் செல்லலாம் என கிரிவலம் செல்வதற்கான நேரம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகமானவர்கள் இரவு நேரத்திலேயே திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வருவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். ஆனால் கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்லக்கூடாது. அப்படி செல்வதால் எந்த பலனும் கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. கிரிவலம் என்பது மிக உன்னதமான வழிபாடாகும். அதனால் பௌர்ணமி கிரிவலம் செல்பவர்கள் கிரகணம் துவங்குவதற்கு முன்பாகவே அல்லது கிரகணம் முடிந்த பிறகு சுத்தமாக கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக கிரிவலம் செல்லும் அனைவருமே ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்து அது நிறைவேற வேண்டும் என்பதற்காக தன் கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்வோம். ஆனால் கிரகண நேரத்தில் வேண்டுதல் நிறைவேற கிரிவலம் சென்றால் அது பலன் தராமல் போகலாம். அதோடு ஆலய வழிபாட்டு சாஸ்திர முறைப்படி கோவிலில் நடைபெற சம்பந்தப்பட்டிருக்கும் சமயத்தில் கோவிலை வலம் வரக்கூடாது என்பது நியதி. அப்படி பார்த்தால் திருவண்ணாமலையில் கிரிவலம் என்பது அருணாச்சலேஸ்வரர் கோவிலை சுற்றியுள்ள மலையை வலம் வந்து வழிபடுவதாகும். இது கோவிலையும் சேர்த்து சுற்றும் வழிபாடு ஆகும். கிரகண சமயத்தில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலும் நடை சாத்தப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் கிரிவலம் வருவது சாஸ்திர முறைகளுக்கு எதிரானதாகும். செப்டம்பர் 8ஆம் தேதி இரவு 11:38 வரை கிரிவலம் செல்லலாம் என்பதால் செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு சந்திர கிரகணம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு அதற்கு பிறகு கிரிவலத்தை துவங்கி 11:30 மணிக்குள்ளாக நிறைவு செய்யலாம். கிரகணம் இல்லாத மற்ற எந்த நேரத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து வழிபட்டாலும் அதற்கு நிச்சயம் பலன் உண்டு.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.